ஸ்ரீ மாத்ரே நமக. ShreeTV நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நாம நேபாளத்தின் அன்னபூர்ணா மலைப்பகுதியில உள்ள ராணி பவ்வா கிராமத்திற்கு அருகில் முஸ்தாங்கில் உள்ள தோராங் லா மலைப்பாதையின் அடிவாரத்தில் அமைந்துள்ள முக்திநாத் கோவிலை தரிசிக்க போறோம். இந்த கோவில் கடல் மட்டத்திலிருந்து சுமார் 3800 மீட்டர் உயரத்துல அமைந்திருக்கு. உலகிலேயே மிக உயரமான கோயில்களில் ஒன்றாக இது பார்க்கப்படுறது. இக்கோவிலின் வடக்கே பச்சை பசேல்னு திபெத்திய சமவெளியின் அழகையும் தெற்கே பனிமூடிய அன்னபூர்ணா மலையையும் கொண்டு இருக்கு. இங்கே அன்னை கண்டகி சண்டி என்று நாராயணி என்ற திருநாமத்தோடு கண்டகி நதியாக பாய்ந்து ஓடிக்கொண்டிருக்கா. பைரவர் சக்கரபாணி. சதிதேவியின் நெற்றி பகுதி மற்றும் வலது கன்னம் விழுந்த இடமாக இந்த திருத்தலம் போற்றப்படுகிறது. நேபாளத்தில் உள்ள முக்திநாத் கோவில் இந்துக்கள் மற்றும் பௌத்தர்கள் இருவருக்கும் மிகுந்த ஆன்மீக முக்கியத்துவம் வாய்ந்த இடமாக பார்க்கப்படுறது. முக்தி கஷேத்ரான்னு அழைக்கப்படுற இந்த இடம் மகாவிஷ்ணுவின் 8 சுயம்பு கஷேத்திரங்களில் ஒன்றாகவும் திகழ்கிறது. அவை முக்திநாத், பத்ரிநாத், புஷ்கர், நைமிசாரண்யம், திருப்பதி, ஸ்ரீரங்கம், ஸ்ரீமுஷ்ணம் மற்றும் நாங்குநேரி ஆகும். முக்திநாத் கோவிலின் மூலவர் ஸ்ரீ முக்தி நாராயண மூர்த்தி, தாயார் ஸ்ரீதேவி நாச்சியார், தீர்த்தம் சக்கர தீர்த்தம், தாமோதர குண்டம் மற்றும் கண்டகி நதி. இப்ப தல வரலாற பார்க்கலாம். ஒரு முறை கண்டகி நதி மகாவிஷ்ணு தன்னில் அவதாரம் எடுக்க வேண்டும்னு அவரை நோக்கி கடும் தவம் புரிந்தார். அதை ஏற்று மகாவிஷ்ணுவும் இந்த நதியில தினம் தினம் சாலக்கிராம ரூபத்தில் அவதரித்து கண்டகி நதியின் கோரிக்கையை நிறைவேற்றுகிறார் என்பது தல வரலாறு. கண்டகி நதி கடும் தவம் புரிந்த போது அவளுக்கு தேவர்கள் வரம் அளிக்க முன் வந்தார்கள். அப்பொழுது கண்டகி அவர்களை தன் குழந்தைகளாக அவதரிக்கும்படி வேண்டினாள். இதற்கு தேவர்கள் உடன்படவில்லை. உடனே கண்டகி அவர்களை புழுவாக மாறும்படி சாபம் அளித்தார். கோபத்தின் உச்சியில இருந்த தேவர்கள் கண்டகிய ஒரு ஜடமாக மாறும்படி சபித்தார்கள். இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும்னு நினைத்து brahma deva மகாவிஷ்ணுவை அணுகினார். இவர்கள் இருவரின் சாபங்களையும் நீக்க வேண்டும் என்று வேண்டினார். இதை தொடர்ந்து மகாவிஷ்ணு, நான் சாலக்கிராம தலத்தில் சக்கர தீர்த்தத்தில் வாசம் செய்கிறேன். தேவர்கள் வஜ்ரகீடம்ங்கிற புழுக்களாக மாறி அங்குள்ள கூழாங்கற்களை ஆதாரமாக கொண்டு வாழ்ந்து வர வேண்டும். கண்டகி நதி அக்கற்களில் பாய்ந்து வருவாள். இதன் காரணமாக கண்டகியின் ஆசை நிறைவேறும். தேவர்களும் திருமால் அம்சம் பொருந்திய சாலக்கிராம கற்களில் வாழ்ந்து சாப விமோச்சனம் பெற்றார்கள். இந்த சாலக்கிராம கற்களை மகாவிஷ்ணுவின் அவதாரமாக வழிபடுபவர்கள் இறைவனோடு நித்திய வாசம் செய்யும் வைகுண்ட பதவியை அடைவார்கள் என்றும் மகாவிஷ்ணு கூறினார். அதன்படி கண்டகியின் சாபம் பெற்ற தேவர்கள் அந்த நதியிலே வஜ்ரகீடங்களாக கூழாங்கற்களில் பிறந்து பின் அவை சாலக்கிராம கற்களாக மாறி திருமாலின் ஸ்வரூபம் ஏற்று இன்று நம் இல்லங்களில் வழிபடுகிறோம்.
கஜேந்திர மோட்சம் நடைபெற்ற இடமாக இந்த தலம் போற்றப்படுகிறது. brahma deva மகாவிஷ்ணுவிடம் கண்டகி நதிக்கும் தேவர்களுக்கும் இடையேயான பிரச்சனை குறித்து பேசிக் கொண்டிருக்கும் போது மகாவிஷ்ணு பிரம்மாவிடம், முக்திநாத்தில் முதலைக்கும் யானைக்கும் நான் மோட்சம் அருளிய பின்னர் அவற்றின் உடல்களில் தேவர்கள் வஜ்ரகீடம் என்ற புழுக்களாகவும் பூச்சிகளாகவும் கற்களுக்கு இடையே வாழ்வார்கள். பின்னர் கண்டகி நதி நீர்பட்டு அவர்கள் சால கிராமங்களாக மாறுவார்கள் என்று அருள்பாலித்தார். கண்டகி நதியில் நீராடி முக்திநாதனை வழிபட்டால் பூலோகத்தில் சுகமாக வாழ்க்கை நடத்தி பின்னர் வைகுண்டத்தில் தன்னுடன் இருக்கலாம் என்றும் அருளியதாக ஐதீகம். இன்னைக்கு நாம பாக்குற இந்த கோவில் நேபாள ராணியான சபர்ணா பிரபா என்பவரால கட்டப்பட்டது. இக்கோவில் திபேத்திய பகோடா பாணியில கட்டப்பட்டிருக்கு. கோவிலின் முன்னர் சிறு தொட்டிகள் போன்ற 2 தீர்த்தங்கள் இருக்கு. கருவறையில் சால கிராமம் சுயம்பு திருமேனியாக முக்தி நாராயண பெருமாள் எழுந்தருளி தரிசனம் தருகிறார். சங்கு, சக்கரம், கதை போன்ற ஆயுதங்களுடன் ஸ்ரீதேவி பூதேவி சமேதராக கருடாழ்வார் மற்றும் ராமானுஜருடன் பெருமாள் தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு தவறாது முக்தி அளிப்பதால் முக்தி நாராயணர் என்ற திருநாமத்தோடு அருள்பாலிக்கிறார். மேலும் சீதா பிராட்டி அவருடைய மகன்கள் லவன் மற்றும் குசன் மற்றும் சப்த ரிஷிகளையும் இங்கே நாம தரிசிக்கலாம். பெரியாழ்வாரும் திருமங்கை ஆழ்வாரும் மங்களாசாசனம் செய்த திவ்ய தேசம் இது. இங்கு வரும் பக்தர்கள் கருவறைக்குள் சென்று இறைவனுக்கு வஸ்திரம் சாத்தி மலர் மாலைகள் அணிவித்து இறைவனை தொட்டு பூஜை செய்யலாம். கோவிலுக்கு வெளியே சன்னதியை சுத்தி 108 திவ்ய தேசங்களின் தீர்த்தத்துக்கு சமமான 108 கோமுக தீர்த்தங்கள் குழாயின் மூலம் கொட்டிக்கொண்டே இருக்கு. இந்த நீர்நிலையில வரிசையாக நீராடி வருபவர்களுக்கு முக்தி பேறு கிடைக்கும் என்பது நம்பிக்கை. மேலும் இத்தலம் பற்றி சுவையான ஆன்மீக தகவல்களையும் கண்டகி சண்டி தேவி கோவில் பற்றியும் நாம அடுத்த பகுதியில பார்க்கலாம். சர்வம் சக்திமயம்.